வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தினமும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archchuna அவர்கள் தொடர்பாகத்தான் பார்க்க போகிறோம். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே இடம்பெற்ற பிரச்சனைகள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் பல விடயங்களை வெளிப்படையாக கூறியிருந்தார். அந்த இடத்திலே இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த கல்வித்துறைக்கு சுகாதாரத்துறைக்கு அதே நேரத்திலே கடற்றொழில் அமைச்சராக இருக்கின்ற ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களை தோலுரித்திருக்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archchuna அவர்கள். அதிலே அவர் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
உங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் என்னை பார்த்து சொல்லியிருந்தார் நாய் என்று. நான் அவருக்கு இந்த விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். அவருக்கு இது விளங்காது, செய்வது விளங்கப்படுத்துங்கள். நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, தளத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், நிலத்தளவே ஆகுமாம் குணம். அது அவருக்கு விளங்காது. ஏனென்றால் நாயை நடுக்கடலில் கொண்டே விட்டாலும் அது தண்ணீரை நக்கித்தான் குடிக்கும். நான் சொன்னதாக சொல்லிவிடுங்கள். வேறு பிரச்சனைக்கு வருவோம். உங்களுடைய அரசாங்கத்திலே பெருமதிப்புக்குரியவன். நான் ஏதாவது பிழையாக சொன்னால் உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். வரவு செலவு திட்டத்தை மேலோட்டமாக பார்க்கிறேன். அதிலே மொத்த வரவு செலவு உங்களுடையது 8835 பில்லியன். அதிலே உங்களுடைய வரவு 4590 பில்லியன். ஆகவே உங்களுக்கு 4245 பில்லியன் கடன் பெற வேண்டிய தேவை இருக்கிறது. அதுதான் இந்த வரவு செலவு திட்டத்தின் மேலதிக ஒரு மேலோட்டமான கணிப்பு. அதிலே உங்களுக்கு பார்த்தால் தெரியும், டோட்டல் ஃபினான்சிங் வந்து, அதாவது மொத்த செலவை எங்களுடைய அரசாங்கம் தந்திருக்கிறது 8835 பில்லியன். அதிலே வெளிநாடுகளிலிருந்து கிராண்ட்ஸாக தருவது, உங்களுக்கு உபயமாக தருவது ஆக 93 பில்லியன். ஆகவே இந்த அரசாங்கம் பழைய யாரோ அரசாங்கம் விட்ட பிழைகளுக்காக வருமானத்தை தேடிக்கொள்ள வேண்டிய நிலைமையில் இருக்கிறது. அதுதான் உண்மை. அது தவிர இன்னொரு விடயத்தை சொல்கிறேன். ரோஹிணி விஜயவர்தன அவர்கள் இப்போது சொல்லி போட்டு சென்றார். அப்போது எங்களுடைய சுகாதார அமைச்சர், பிரதி சுகாதார அமைச்சர் எழும்பி சொன்னார், அந்த அவர் சொன்னது பொய் என்று. அவருடைய இந்த லிஸ்ட் இருக்கிறது, உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். ஒரு வைத்தியராக எனது எதிர்க்கட்சி உள்ளவருடைய பதிலை நான் சொல்வதற்கு தயார். ஆனால் உங்களை அவமானப்படுத்த விரும்பவில்லை, நீங்கள் அவரை அவமானப்படுத்தியது போன்று.
இந்த அரசாங்கம் நாட்டிலே மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகிறதா அல்லது இந்த நாட்டிலே தொடர்ச்சியாக தங்களுடைய சுயலாப அரசியலை மேற்கொள்வதற்கு முயற்சித்து வருகிறதா என்கின்ற கேள்வியும் தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இடம்பெற இருக்கின்ற அந்த காலப்பகுதியை மையமாக வைத்துத்தான் இந்த அரசாங்கம் தன்னுடைய நடவடிக்கைகளை நகர்த்தி வருவதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archchuna அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார். அதே நேரத்திலே இன்னும் ஒரு முக்கிய விடயத்தை சொல்லியிருந்தார். அண்மையிலே வடக்குக்கு விஜயத்தை மேற்கொண்ட இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கையினுடைய பிரதமர் கருணி அமரசூரிய போன்றோர் வடக்குக்கான விஜயத்தை மேற்கொண்டதன் பிரதிபலிப்பு என்னவென்றால் அது தேர்தல் முன்னேற்பாடாக இருந்திருக்கிறது என்பதை மிக தெளிவாக கூறியிருக்கிறார். ஆனால் அதை பார்ப்போமாக இருந்தால், பரிசீலித்து பார்ப்போமாக இருந்தால் அவருடைய அந்த கருத்திலும் உண்மைத்தன்மை இருக்கிறதை எவராலும் மறுத்துவிட முடியாது.
அடுத்ததாக வருவோம். நீங்கள் ஊழல் செய்ய மாட்டோம் என்று வந்த ஒரு அரசாங்கம். ஆகவே உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சரை பார்க்கிறேன். டிராவலிங் எக்ஸ்பென்சஸ் சுகாதார அமைச்சினுடையது மொத்தம் 475 மில்லியன் 2025, 2024 405 மில்லியன் தான் செலவழித்திருக்கிறது. 2023 361 மில்லியன் தான் செலவழித்திருக்கிறது. ஆகவே பார்த்தால் 2023 24 விட உங்களுடைய சில டிராவலிங்குக்குரிய எக்ஸ்பென்ஸ் உங்களுடைய சுகாதார அமைச்சில் கூட. ஆனால் சொல்லி சென்ற எங்களுடைய பெண்மணி அவர்கள் வெளியே ஓடி சொல்கிறார். அவர் தான் சொன்னார் நாங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி இருக்கிறோம் என்று மன்னித்து விடுகிறேன். அடுத்ததாக பார்ப்போம். நீங்கள் இந்த முறை சொல்லியிருக்க டிஃபென்ஸை விட, அதாவது வந்து பாதுகாப்பை விட சுகாதாரத்தை நாங்கள் அதிகமாக செலவழித்திருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், ஏற்றுக்கொள்கிறேன். உங்களோட ரீகரண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் டிஃபென்ஸில் வந்து 382 பில்லியன், கேபிட்டல் 60 பில்லியன், மொத்தமாக 442 பில்லியன். ஆனால் 2024ஆம் ஆண்டு ரணில் அந்த ஆண்டை வச்சிருக்க 430 பில்லியன். ஆனால் நீங்க 442. 2023 அதே ரணில் வச்சிருக்க 382. ஆகவே நீங்க 442. ஆகவே உங்களுடைய பாதுகாப்புக்குரிய செலவினம் ஹெல்த்தை விட கூட என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன். அது எப்படி இருக்கும் என்று பார்த்தா 2023 சுகாதாரத்துறைக்கு ரணில் பிரதி கொடுத்தது 343 மில்லியன். அவர் அதை 2024ஆம் ஆண்டு 25 வீதத்தால் கூட்டி சுகாதாரத்துறை கொடுத்திருக்கிறார். ஆனால் 2024 இருந்ததை விட நீங்கள் 9 வீதம் தான் கூட்டியிருக்கிறீர்கள். நான் ஒன்றும் ரணில் துளிபாடு இல்லை, அவர் ஒரு நெறி, அதை நான் சொல்லுகிறேன். ஆனால் அரசாங்கத்தை, அந்த அரசாங்கத்தை வீழ்த்தி வந்த இந்த அரசாங்கம் ஒரு நாளுமே மக்களுக்கு நல்லது செய்யவில்லை என்பதை சொல்லுகிறேன். ஏனென்றால் 2024 ஒப்படைக்க 2025க்கு 9 வீதம் தான் சுகாதார அமைச்சுக்கு ஒதுக்கி இருக்கிறீர்கள் மேலதிகமாக. ஆனால் 2023 24க்கு 25 வீதம் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பார்ப்போம் வடக்கு கிழக்கு. ஏன் நீங்கள் வடக்கு கிழக்கில் வடக்கு கிழக்கு என்று கதைக்கிறேன்? நான் வடக்கை சேர்ந்தவன். உங்களுடைய சுகாதார அமைச்சர் சொன்னார் உங்களுடைய விளையாட்டுகளை கொண்டே வடக்கில் வச்சுக்கொள்ளு. உங்களுடைய எழுத படிக்க தெரியாத கை நாட்டு அமைச்சரை நீங்கள் வடக்குக்கு தந்திருக்கிறீர்கள், கேவலம். நான் அவருக்கு சொல்லுகிறேன், வேணுமென்றால் போய் சொல்லுங்கள். அவருக்கு இவர் வாசித்து விளங்கக்கூடிய அறிவில்லை என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மொத்தமாக சுகாதாரத்துறை என்ற 508.5 பில்லியன். அதுல வடக்கு கிழக்குல நீங்க வடக்குக்கு தந்திருக்கிறது 610 மில்லியன் மட்டும்.
இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக கடந்த கால அரசாங்கங்களையும் அல்லது கடந்த கால ஜனாதிபதி மற்றும் பிரதமர் அல்லது அவர்களுடைய கட்சிகளை விமர்சிக்க போகிறதா அல்லது இந்த மக்களுக்கான சரியான ஒரு வழிவகைகளை ஏற்படுத்த போகிறதா என்கின்ற சந்தேகம் தமிழ் அரசியல்வாதிகள் மற்றும் தமிழ் மக்கள் மத்தியிலே பேசப்பட்டு வருகின்ற முக்கிய பொருளாக மாறியிருக்கிறது. இதுல இன்னும் ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்கு இந்த அரசாங்கம் பல வகையான நிதிகளை அபிவிருத்திக்காக ஒதுக்கி இருந்தாலும் வடபகுதிக்கு அல்லது வடக்கு கிழக்கு பகுதிக்கு அவர்கள் ஒதுக்கி இருக்கின்ற நிதி போதாது என்கின்ற குற்றச்சாட்டும் முன்வைத்திருக்கிறது. இது இன சுத்திகரிப்பா அல்லது இந்த அரசாங்கமும் இன மத ரீதியிலான பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு முனைய போகிறதா அல்லது முனைகின்றதா என்கின்ற கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் பேசிய கூற்று சரியானதா என்கின்ற கேள்வியை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archchuna அவர்கள் எழுப்பியிருந்தார்.
அதே மாதிரி கிழக்குக்கு ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸுக்கு 732 மில்லியன் தந்திருக்கிறீங்க. ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸில் ட்ரிங்கோமல்லியில் ETU கட்டுறதுக்கு 200 மில்லியன் தந்திருக்கிறீர்கள். இதில் என்னண்டா, யாழ்ப்பாணத்தில் உங்களோட மொத்த சுகாதார அமைச்சின் செலவுக்கு நீங்கள் உங்களுடைய யாழ்ப்பாணம் இல்ல வடக்குக்கு தந்திருக்கிறது 0.119 வீதம் பிச்சை. நான் அதை பற்றி மேலே கதைக்க விரும்பல. அதே மாதிரி ஆகலும் கேவலமாய் கிழக்கு மக்களுக்கும் நீங்கள் போட்டுக்கிற பிச்சை 0.11 வீதம். கணக்கு வேணுமென்னா நீங்கள் யார் வரலாம், நான் உங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். நீங்கள் தந்திருக்க 0.1 வீதமான தான் வடக்கு மாநில சுகாதாரத்துறைக்கு தந்திருக்கிறீங்க. சரி, அதை விடுவோம். உங்களுக்கு தெரியும் எங்களுடைய வருமானம் வாரது அல்கோஹால் மற்றும் கசினோ போன்றவற்றினால் நாங்கள் எடுக்கின்ற வருமானத்தால் தான் எங்களுடைய நாட்டுக்குரிய ட்ரெஷரிக்குரிய வருமானம் வாரது. ஆனால் நீங்கள் டொபாக்கோக்கு விரித்திருக்கிற வரி ஆக 2.2 பில்லியன், அதே நேரம் சிகரெட்டுக்கு 130 பில்லியன், ஆனால் 500 பில்லியன் சுகாதார சேவைக்கு செய்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே சிகரெட்டையும் கொண்டு வந்து அல்கோஹாலையும் கொண்டு வந்து சுகாதாரத்தை கொண்டு வரது அரசாங்கம் தான், அதை மக்களுக்கு கொடுக்கிறது அரசாங்கம் தான். அதே நேரத்தில் இந்த இவற்றை பேருந்து சுகாதாரத்தை செலவழிக்கிறதும் நாங்கள் தான். ஆகவே நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், ஒரு பாராளுமன்ற உறுப்பினற்ற மாத வருமானம் 4 லட்சம், அது மாதிரி 159 பேர் இந்த பக்கம் இருக்கிறீர்கள். அது 5 வருடத்துக்கு மொத்தமாக 3180 மில்லியன் உங்களுக்காக உங்களுடைய சம்பளத்துக்காக இந்த அரசாங்கம் செலவிடுகிறது. நீங்கள் தானே நாட்டை காப்பாற்ற வந்தாக்கள். இந்த 3880 மில்லியனை நீங்கள் நாட்டுக்கு கொடுங்கோ. அப்பா எங்களுடைய வைத்தியர்கள் தங்களுடைய வாகன இறக்குமதி, அதுல நீங்கள் 10 பில்லியன் வாகன இறக்குமதி வரியாக நீங்கள் இந்த முறை போட்டுக்கிறீர்கள். கணக்கோட சொல்றேன். அதுல நீங்கள் இந்த 3.1 பில்லியன் கொடுங்கோ. எங்களுடைய வைத்தியர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய வாகனத்தை எங்களுடைய நாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய இருக்கும்னு நான் சொல்றேன். ஆனால் கசினோக்கு நீங்க அடிச்சிருக்கிற லைசன்ஸ் ஃபீ ஆக ஒரே ஒரு பில்லியன். ஏன்னா இந்த அரசாங்கம் திரும்பவும் எங்களுடைய மக்களோட பணத்தோட விளையாடு. இதை விட கணக்க கதைக்க இருக்கிறது, அதாவது கிராண்ட் அசட்ஸ் பற்றி எல்லாம் கதைக்க இருக்கிறது, எடுத்து வச்சிருக்கிற நேரம் இல்லை, நேரம் இருந்தால் கதைக்கிறேன். அதே நேரம் திருப்பி பார்ப்போம், எங்களுடைய ஒரு சாதாரணமான ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கை காலத்தில் ஒரு தன்னுடைய 7 வருட படிப்பு, ஒரு MBBS படிப்பு, அதை விட பிஜிக்கு 6 வருஷம், அதை விட ஏ லெவலுக்கு முடிச்சு போட்டு ஒரு வருஷம் சும்மா இருக்கணும், ப்ரீ இன்டர்ன் முடிச்சு போட்டு சும்மா இருக்கணும். 15 வருடம் ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கையை செலவழித்து தான் ஒரு வைத்தியராக ஒரு கன்சல்டனாக வருகிறார். ஒரு வைத்தியரை நாங்கள் எங்களுடைய நாடு கட்டியெழுப்பதாக இருந்தால் ஒரு வைத்தியருக்கு 15 மில்லியன் 150 லட்சம் செலவழிக்கிறோம். போன வருடம் மட்டும் எங்களுடைய நாட்டிலிருந்து 2500 2400 வைத்தியர்கள் வெளியே போயிருக்கார்கள். கன்சல்டன்களுடைய மதிப்பு வேற எங்கேயோ. அப்படி பார்த்தால் 36 பில்லியன் எங்க நாட்டுக்கு நட்டம்.
சிலருக்கு சில அச்சங்கள் அல்லது சந்தேகங்கள் எழலாம். நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் காரசாரமாக நாடாளுமன்றத்தில் தொடர்ச்சியாக பேசி வருவதன் அல்லது கருத்துக்களை வெளியிட்டு வருவதன் அர்த்தம் என்ன என்கின்ற சந்தேகங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சிலர் சொல்கிறார்கள் அவர் தன்னுடைய அரசியலை மேற்கொள்வதற்காக தான் ட்ரெண்டிங்கான வார்த்தைகளை பிரயோகித்து வருகிறார் என்கிறார்கள். சிலர் சொல்கிறார்கள் அவர் மக்களுக்கான தன்னுடைய கருத்துக்களை அல்லது மக்களுடைய தேவைகளை நாடாளுமன்றத்திலே உரத்து சொல்லி வருகிறார் என்கிறார்கள். சிலர் சொல்கிறார்கள் இதுவெல்லாம் ஒரு ஏமாற்று நாடகம் என்கின்ற தோரணையில் பலர் பலவிதமான விமர்சனங்களையும் கருத்துக்களையும் வெளியிட்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்த போதிலும் அவர் இந்த இனம் சார்ந்து அல்லது இந்த மக்களுடைய பிரச்சனைகள் சார்ந்து அல்லது அபிவிருத்தி சார்ந்து பல விடயங்களை வெளிப்படுத்தியவராக இருந்து கொண்டு இருக்கிறார். அதே நேரத்திலே அவர் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். தமிழ் தேசிய கட்சிகள் எல்லோரும் ஒற்றுமையாக செயற்பட்டால் அவர்களுடன் இணைந்து செயற்படுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்கின்ற விடயத்தையும் அந்த இடத்திலே அவர் சொல்லியிருப்பது பாராட்டக்கூடிய விடயம் என்பதனை பலர் ஏற்றிருக்கிறார்கள் அல்லது தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள்.
உங்களுடைய பிழையான பொருளாதார கொள்கை அது இந்த பக்கமும் இருக்குது. நான் யாருன்னு சொல்லவில்லை. அதே நேரம் 75 பில்லியன் இப்போது சொல்லியிருக்கார் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர், இந்த வருடத்திலே 5000 வைத்தியர்கள் போறதுக்கு தயாராக இருக்கிறார்கள் என்று. அப்படி அதை பார்த்தா மொத்தமாக 75 பில்லியன் நட்டம் இந்த நாட்டுக்கு. உங்களுடைய பிழையான உங்களுடைய சம்பள கொள்கையால 75 பில்லியன் எங்களுடைய நாட்டுக்கு நட்டம்.
நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.